அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. நம்மளுடைய அப்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய தினசரி நிகழ்வுகளை பல அரிய தகவல்களுடன் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அந்த சேனலை நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனெனில் இதில் எல்லா தகவலையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, யூடியூபுடைய கெடுபிடிகள். அதனால் நீங்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த வீடியோவில் ஒரு கேள்விக்கு பதில். ஈரான் ஏன் இன்னும் இஸ்ரேலை தாக்கவில்லை? இஸ்மாயில் ஹனையா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு இன்று பத்து நாட்கள் ஆகின்றன. பத்து நாட்களுக்கு உள்ளால் பெரும்பாலும் இஸ்ரே ஈரான் தன்னுடைய பழிக்கு பழி தாக்குதலை நடத்தி விடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சிலர் நடத்திவிட்ட நடத்தி ஆகிவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். சிலர் நடக்கப் போகிறது என்று டேட்டுகளை குறித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆரோக்கியமான விவாதம் அது குறித்து நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன் அலி காமினி அவர்கள், அதாவது சுப்ரீம் லீடர் சொல்லிட்டா அதுக்கு மேலே மறுப்பு கிடையாது. சுப்ரீம் லீடர் அவர்கள் இஸ்மாயில் ஹனையாவுடைய இரத்தத்திற்கு பழி வாங்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் தாக்குதல் நடக்கவில்லை. அதற்கு நமது மேலை நாட்டு ஊடகங்கள் சொல்லுகின்ற பதில் ஆகோ ஓஹோன்னு என்று கப்பலை அனுப்பிவிட்டது அமெரிக்கா, அதனுடைய பயம் என்று சொல்லுகிறார்கள். அது உண்மை அல்ல. காரணம், அமெரிக்கா வந்து நிறைய பேரை இஸ்ரேலுக்கு அனுப்பி நீங்கள் தாக்கக்கூடாது, இந்த சண்டை பெரிதாகவும் மன்னித்து விட்டு விடுங்கள் என்றெல்லாம் முதல் கட்டத்தில் பேசியது. ரெண்டாவது கட்டத்தில் நீங்கள் தாக்கினால் அது ஒரு முழு அளவு தாக்குதலாக இருக்கக்கூடாது, சிம்பாலிக்காக ஏதாவது ஒரு தாக்குதலை நடத்திவிட்டு முடித்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. அதை பற்றி நேற்று ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் நாடுகளின் ஐக்கிய நாடுகள் சபையில் பேசிய ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பர்கோஜி பர்காயி ஹியான் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இவர்கள் யார் நமக்கு ஆலோசனை வழங்க என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ஹமாஸ் ஈரான் தாக்குவதில் ஒரு தாமதம் புரிகிறது என்று நேற்று வந்த ஆய்வுகள் சொல்கின்றன. அது என்னவென்று சொன்னால், இந்த அரபு நாடுகள் சுற்றி இருக்கின்ற, நான் ஒரு ஐந்து நாடுகளை குறிப்பிட்டேன், Jordan, Egypt, Saudi Arabia, Bahrain, U A E என்ற யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். இந்த ஐந்து அரபு நாடுகளும் காலை வாரும் தாக்குதல் வரும்போது அவர்கள் வான்வெளி தாக்குதலாக இருந்தால் அவர்கள் அதை இன்டர்செப்ட் பண்ணுவாங்க, அதை அவர்கள் தங்களுடைய வான்வெளி தடைகளை கொண்டு தாக்குவார்கள் என்று ஈரான் எதிர்பார்க்கிறது. அது நியாயமானது. அவர்கள் இது போன்ற துரோகங்களை முறையாக செய்து விடுவார்கள். ஆனால் இந்த நாடுகளெல்லாம் இஸ்மாயில் ஹனையாவினுடைய சகாதத்தை, அவர் கொலை செய்யப்பட்டதை கண்டிப்பதோடு ஈரானுக்கு தன்னுடைய சாவர்னிட்டி என்று சொல்லக்கூடிய ஆளுமையை அது இஸ்ரேல் மிதித்ததால் அது திரும்ப மிதிப்பட வேண்டும், அது அடி பழிக்கு பழி தாக்குதலை த எதிர்கொண்டே ஆக வேண்டும் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் களத்தில் வரும்போது இவர்கள் அந்த டி டேன்னு சொல்லுவாங்களே, தாக்கக்கூடிய அந்த நாளில் இவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பது ஈரானுக்கு இன்னும் சந்தேகமாகவே இருக்கிறது. ஏன்னா நெதன்யாகு எந்த அளவுக்கு போகிறார் என்று சொன்னால், என்ன என்னுடைய அரப் அலைஸ், எங்களுடைய ரீஜனல் பார்ட்னர்ஸ், நான் இதை குறிப்பாக சுட்டி காட்டி சொன்னேன், ரீஜனல் பார்ட்னர்ஸ் எல்லாம் சேர்த்து நேட்டோ போன்ற ஒரு பாதுகாப்பு குழுவை நான் ஏற்பாடு ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொன்னார். அதை முதலில் கலைப்பதற்கு அரபு நாடுகளை சந்தித்து பேசினார் ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர். அவர்கள் ஆமா உங்களுக்கு உரிமை இருக்கு என்று அங்கே ஜால்ரா போட்டார்கள். நேற்று ஓஐசியிலே நன்றாகவே பேசியிருக்கிறார்கள். அந்த அரபு நாடுகளுடைய கூட்டத்தில் பேசுகின்ற போது அமெரிக்கா ஒரு பக்கம் மனித உரிமையை பேசுகிறது, இன்னொரு பக்கம் மனித உரிமைகளை அழிப்பதற்கு பெண்களை, குழந்தைகளை, அப்பாவிகளை கொலை செய்வதற்கு குண்டும் அதை வீசுவதற்கு விமானங்களும் தருகிறது. நீ எங்களிடம் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாய், அமெரிக்கா பற்றி கேட்குறாங்க, நீங்கள் எங்க என்னிடத்தில் எங்களிடத்தில் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாய், இந்த உலக மக்கள் அத்தனை பேருமே காசாவுக்கு காசா மக்களுக்காக இருக்கிறார்கள், போர் வேண்டாம் என்பதில் இஸ்ரேலிய மக்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தால் இங்கே என்ன ஜனநாயகம் நடக்கிறது? இந்த ஜனநாயகத்தை ஏன் எங்களிடத்தில் நீ பிரஸ்தாபிக்கிறாய் என்றெல்லாம் அவர்கள் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார்கள். அதனால் ஓஐசியை கூப்பிட்டு ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், முஸ்லிம் நாடுகளின் ஐக்கிய நாடுகள் சபையை ஈரான் தான் ஏற்பாடு செய்தது என்று சொல்கிறார்கள். அதன் வழியாக இந்த அரபு நாடுகளினுடைய உள்ளங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அது நடந்திருக்கிறது. அங்கேயும் இந்த அரபு நாடுகள் ஆகோ ஓஹோ நீங்கள் தாக்குவதற்கான எல்லா உரிமைகளும் இருக்கிறது, நாங்கள் தலையிட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவ்வளவு தெளிவான வார்த்தையில் சொன்னதாக நான் ஒரு நானைந்து அறிக்கைகளை படித்தேன். அவ்வளவு தெ தெளிவான வார்த்தைகளால் நாங்கள் தடுக்க மாட்டோம் என்பதை சொல்லவில்லை. ஆகவே ஈரான் ஒருபடி மேலே தாண்டி போய் ஜோர்டானிடம் என்ன சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், நீ நாங்கள் தாக்கும் போது நீ இன்டர்செப்ட் பண்ணேன்னா உன்னை உன்னை நாங்கள் தாக்கிவிட்டு இஸ்ரேலை தாக்க வேண்டியது வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது சையா சலாவுதீன் அய்யூபி பாலிசின்னு சொல்லுவாங்க. சலாவுதீன் அய்யூபி மூன்றாவது சிலுவை போரில் தான் நமது அக்ஸாவை அந்த எதிரி படைகளிடமிருந்து சிலுவை போரின் போது எதிரி படைகளிடமிருந்து மீட்டார். ஆனால் அல்ல ஜெருசலத்துக்கு பக்கத்தில் இருந்த பல மன்னர்கள் அந்த சிலுவை போர் வீரர்களோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு சலாவுதீனை கொலை செய்வதற்கு கூட திட்டம் போட்டார்கள். அவர்களை அழைத்து பேசினார். அது ஒரு நூற்றி எழுபது பக்கத்துக்கு ஒரு புத்தகம். நானும் ஒரு அறிக்கையாக அதை டெல்லியில் நடந்த பல வருடங்களுக்கு முன்னால் டெல்லியில் நடந்த ஒரு கான்ஃபரன்ஸில் பேசியிருக்கேன். அப்போ அந்த பக்கத்தில் இருந்த அந்த மன்னர்களை எவ்வளவோ கூப்பிட்டு தாஜா பண்ணாலும் இவர்கிட்ட வரும்போது நாங்கள் உங்களோட இருப்போம்னு சொல்லுது. அங்கே போனோன்னா உளவு வருது, இவனை வந்து அங்கே அந்த அந்த ஜெருசலத்துக்கு பக்கத்தில் இருக்க மன்னர்கள் அவர்களோடு தான் இருக்கிறார்கள் என்று என்ன செய்தார்? முதல்ல அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு அந்த இடங்களை பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு தான் அதுக்கு பிறகு அல் அக்ஸாவை மீட்டார் என்பது அந்த வரலாறு வரலாறு அந்த யுத்தத்தில் உள்ள ஒரு நுணுக்கம். அதே போல் இந்த அரபு நாடுகள் சொன்னால் கேட்க மாட்டார்கள் என்று சொன்னால் இந்த ஒரு அச்சுறுத்தலை நடத்தியது போல தான் அவர் பேசியிருக்கிறார் அவர்களிடம். குறிப்பாக ஜோர்டானிடம் சொல்லியிருக்கிறார், நீ வந்து இதை தடுத்தால் எங்களுக்கு வேறு வழி இருக்காது என்று. இதுக்கு ஜோர்டான் பயந்தால் உண்டு. ஏன்னா இப்போ இஸ்ரேலில் எல்லாம் பதுங்கு குழிக்கு போயிட்டு இருக்கிறாங்க, கார் பார்க்கிங்கெல்லாம் பதுங்கு குழிகளாக மாறுகிறது. அதனால் இஸ்ரேல் வந்து ஜோர்டானை பாதுகாக்கும் என்று எதிர்பார்ப்பதற்கில்லை. இஸ்ரேலே கடந்த பத்து நாட்களாக அவர்கள் தூக்கமும் இல்லை தண்ணியும் இல்லைன்னு சொல்லி அவங்க புலம்பிட்டு கிடக்குறாங்க. இந்த நத்தியான ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் போட மாட்டேங்கிறான், எங்களையும் வாழ விட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க பேட்டிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த அரபு நாடுகளை ஒன்றிணைத்து அவர்கள் இதற்கு குறுக்கே நிற்க மாட்டார்கள் என்பதை உறுதி செய்கின்ற முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறது. அதோடு நேற்று வரைக்கும் இன்றைக்கு நமக்கு கிடைத்த தகவல் என்று சொன்னால், சில குரூசி மிசைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது அமெரிக்கா இதில் தலையிட்டால் அது அதை தடுக்கக்கூடியதும் சில சமயங்களில் அதனுடைய அது கடல் வழியாக தான் ஏதாவது செய்ய முடியும், வான்வழியாகவும் செய்யலாம். இதில் அதை தடுப்பதற்கும் தாக்குவதற்கும் வழி இருக்கிறதா என்பதை ஆலோசிப்பதாக தெரிகிறது நேற்று. அதனால் அவங்க இராணுவ தளவாடங்கள் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது குரூஸ் மிசைல்களை தங்களுடைய இந்த இஸ்ரேலோட தாக்குதலினுடைய அந்த அணிவகுப்பில் சேர்த்து இருக்கிறார்கள் என்ற தகவலும் வருகிறது. ஆகவே இது போன்ற ஒரு இது இருக்கிற. அடுத்ததை ஈரான் தாக்குவதை ஏன் தாமதப்படுத்துகிறது என்று சொன்னால் அது ஒரு பெரிய திட்டத்தை போடுகிறது என்று சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். இது ஒருவேளை இஸ்ரேலின் முடிவில் முடியலாம் அல்லது வேற மாதிரி முடிவு வரலாம். அந்த ரெண்டு முடிவில் எது வந்தாலும் வரட்டுங்கிற மாதிரி ஒரு முடிவை அவர்கள் எடுக்கிறார்கள். குறிப்பாக அலி காமனி அவர்கள் அதை சொல்லியிருக்கிறார்கள், இருப்போம் அல்லது அழிவோம், ஆனால் நாம் ஒரு தெளிவான தாக்குதலை நடத்த வேண்டும் என்று. அப்போ இதை வைத்து பார்க்கும்போது வெறும் பதுங்கு குழியெல்லாம் அதை காப்பாற்றும் போல தெரியல. அதனால தான் இஸ்ரேலு அமெரிக்காவை பிடிச்சி தாக்குதலை கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கிட சொல்லுங்க. அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்கும் போது இஸ்ரேல் தாக்கிறோம், அதுக்கு பிறகு இதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளுடைய காலில் விழும். அதை வந்து இந்த அரபு நாடுகள் தெளிவாகவே ஓஐசிலையும் பேசியிருக்கிறார்கள், அரபு நாடுகளை தனியாக ஈரான் சந்தித்த போதும் பேசியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலில் இருந்து நிறைய ஸ்பைகளை போராளிகள் குழுக்கள் ஹமாஸும் ஈரானும் ரெக்ரூட் பண்ணதுன்னு சொல்கிறாங்க.
அதை சின்பத்து கண்டுபிடித்து நாங்கள் தடுத்து வருகிறோம், ஆனால் சிலர் விலைக்கு போய்விட்டார்கள் என்று தெரிகிறது என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அது எல்லா ஊடகங்களிலும் வந்திருக்கிறது. ஓஹோ, அப்படியும் ஒரு முயற்சி நடக்கிறது என்று என்பது இன்னொரு இன்னொரு இந்த யுத்த ஆய்வு குழுக்கள் சொல்வது, ஒரே நேரத்தில் கடல் வழியாகவும் வந்து ஈரான் தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, வெறுமனே வாய் வான்வழியை மட்டும் அது திட்டமிடவில்லை. அதன் பிறகு அது ஹிஸ்புல்லாவிடம் நீ உன்னுடைய தாக்குதலை டீப்பர் அண்ட் ஒய்டர், ஆழமாகவும், அதாவது ரொம்ப பக்கத்தில் இஸ்ரேலுக்கு பக்கம் வரைக்கும் அது போயிட்டு ஆழமாகவும் ரொம்ப விசாலமாகவும் உன்னுடைய தாக்குதலை நடத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக திட்டம் பெரிதாக இருக்கிறது என்பதுதான் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லது அமெரிக்கா தாக்கிவிடும் என்ற அச்சம்தான் அதை பின்னுக்கு தள்ளி இருக்கிறது என்பது முறையாக இருக்க முடியாது. நேற்றே நான் சொல்லிவிட்டேன், ஒரே அணு ஆயுதத்தை கையில் எடுத்தால் அது இஸ்ரேலுக்கும் ஈக்குவலான அழிவை உண்டு பண்ணும். ஏன்னா அதெல்லாம் ஒரு பார்டருக்குள்ளால நிற்கக்கூடிய விஷயம் அல்ல. அதனால் ஒரு நீண்ட திட்டத்தின் கீழ்தான் ஈரான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பது தெளிவாகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். நம்மளுடைய யுத்த களத்தினுடைய டெய்லி அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. அதனை பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கட்டுரையை இதையெல்லாம் நீளமாக வைகறை வெளிச்ச மாத இதழில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வுகளை எல்லாம் அதையும் வாசகர்கள் வாங்கி படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.